வெறும் பாயாவோ இல்லை ஏதோ ஒரு மேட்டோ விரிச்சிட்டு அது மேல உட்காந்துட்டு உங்களுக்கு பக்கத்துல ஒரு கிளாஸ் வாட்டர் வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு உங்களுக்கு என்னெல்லாம் ஆசை நிறைவேறணும், எனக்கு நல்ல வேலை கிடைச்சிடணும், எனக்கு சீக்கிரமா வேலை நல்ல வேலையா கிடைச்சிடணும், நான் எதிர்பார்த்த சம்பளத்துல எனக்கு வேலை கிடைக்கணும், அதே மாதிரி எனக்கு இந்த இடத்துல மாற்றம் நடைபெறணும். ஏன்னா வேலை மாற்றத்துக்கு நிறைய பேர் காத்துட்டு இருக்கீங்கன்னா வேலை நடக்கும், வேலை மாற்றம் ஏற்படணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நான் இவ்வளவு பணம் சம்பாதிக்கணும், எனக்கு சீக்கிரம் குழந்தை பிறக்கணும், என்னுடைய உடல் ஆரோக்கியம் மேம்படணும், நானும் எங்க குடும்பமும் எப்பவுமே உடல் ஆரோக்கியமா இருக்கணும் அப்படின்ற நல்ல கருத்துக்களை, ஒரு நல்ல நிறைவேறக்கூடிய ஆசைகளை நீங்க வந்து அந்த தண்ணியில நீங்க கை வச்சு சொல்லுங்க. எனக்கு இதெல்லாம் நடைபெறணும், நான் இவ்வளவு சந்தோஷமா இருக்கேன், என் வாழ்க்கை இவ்வளவு சந்தோஷமா இருக்கு, நான் ரொம்பவே திருப்திகரமா இருக்கேன், நான் நிறையவே சம்பாதிக்கிறேன், எனக்கு பிடிச்ச மாதிரி என் வேலை கிடைச்சிருக்கு, ரொம்பவே நன்றின்னு அந்த தண்ணிக்கு நன்றி சொல்லி, அந்த பிரபஞ்சத்திற்கு நன்றி சொல்லி உங்களுடைய மந்திர வழிபாடு தொடங்குங்க. ஒரு வரி மந்திரம் தாங்க. அதாவது என்னன்னா, ஓம் சந்திர மௌலீஸ்வராய நமஹ அப்படின்ற ஒரு வரி மந்திரத்தை தொடர்ந்து, அதாவது நான் வந்து உச்சக்கட்ட நேரமா நான் நேரம் குறிப்பிட்டிருக்கேன்ல, இரவு 11:11 மணிக்கு தொடங்கி நள்ளிரவு 12:22 மணி வரை உச்சக்கட்ட நேரமா இருக்குன்னும் போது இந்த உச்சக்கட்ட நேரத்துல நீங்க இந்த மந்திரத்தை சொல்லி ஜபிக்கிறது ஒரே மனதோட எனக்கு இந்த ஆசை நிறைவேறணும்னு மனசுல வச்சுக்கிட்டு நீங்க இந்த மந்திரத்தை சொல்லி வரும்போது பாத்தீங்கன்னா உங்க ஆசைகள் அப்படியே அடுத்த 40 நாட்களுக்குள்ள நிறைவேறுங்க. நான் சொல்றது என்னன்னா, ஒரே மனசோட இருக்கணும். அந்த நேரத்துல உங்க மைண்ட் எதுலயும் டைவர்ட் ஆகக்கூடாது, வேற எந்த சிந்தனையும் ஓடக்கூடாது. முக்கியமா என்ன சொல்லணும்னா, நெகட்டிவா எதையுமே யோசிக்க கூடாது.